ஹாய் மக்களே, நான் உங்கள் பாச. தற்போது நாங்கள் எங்கே இருக்கேன்னா ERAVUR உள்ள சவுக்கடி பீச்சுக்கு வந்திருக்கேன். இந்த பீச்சில் என்ன செய்யணும், இந்த நான் வந்த டைம் வந்துட்டு பின்னர் 5 மணி. இப்போ இந்த டைமில் வந்து அங்கே மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. மீன் இழுத்து மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. வாங்கினது இப்போ என்ன எப்படி இருக்கிற பார்ப்போம். என்ன சார், நிறைய மீன்கள் பட்டிக்கு போல மீன் பட்டு அங்கே வியாபாரி மாதிரிலாம் குமிஞ்சு கொண்டிருக்காங்க. வாங்கின இருக்கிற வழங்கு எப்படி மீன் தெரியாதுன்னு கிட்ட போய் பார்த்தா எங்களை விளங்கும். பெரிய பெரிய மீன் மாதிரி தான் வழங்குது. பெரிய, அதாவது இந்த மீன் வந்துட்டு இழுக்கிற வலை, அதாவது இழு வலைன்னு சொல்லுவாங்க. இழு வலையிலேருந்து பிடிக்கப்பட்ட மீன் தான் இது. நிறைய மீன்கள் பட்டி போல பெரிய மீன் தான் வழங்குது பார்க்கக்குள்ள. வாங்க நேரம் இப்படி முழுமையாக பார்ப்போம். மறக்காதங்க, என்னோடய யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் வந்த பண்ண இருக்கும். நிறைய பேர் இந்த யூடியூப்பில் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இல்லை, மறக்காதங்க. மற்றவருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்கள் எல்லாம் பெரிய பெரிய மீன் தான் பிடிபட்டு போல, பெரிய நாளைக்கு பெரிய மீன்கள் தான் எல்லாம் பெரிய பெரிய மீன்கள் தான் பிடிபட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு இது வேண்டுறதுக்கு நிறைய வாங்கல் நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் விலை கேட்டதுக்கு ஒரு மீன் ஒரு கிலோ 2000 வந்தாங்க. அதாவது பாறை மீன், நாங்கள் பாறை மீன் அருக்குலா பாறை இப்படி மீன் தான் வந்து படுபட்டு புட்டு அதை பிடிபட்டிருக்கு. கிலோ 2000 சொன்னாங்க. ஒரு மீன் வந்துட்டு ஒரு 5-6 கிலோ இருக்கும் போல, அப்படி இருக்கும், அப்படி சைஸாக இருக்கும் போல. இப்படி மீன் நிறைய மீன்களை பிடிபட்டிருக்கு. இங்கே வேறு ஒரு சாக்குறையில் பிடிபட்டிருக்கு. நான் நிறைய பேர் நிற்கிறேன், மீன் பண்ணுறது நிற்கிறேன், வியாபாரி மாதிரி நிற்கிறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ நாங்களும் பார்த்து காணொலி எடுத்து கொண்டு இருக்கிறோம் நேர்கள் உங்களுக்காக வேண்டி.
இந்த நைட்டில் அறுக்க மீன் கறியும் பரோட்டாவும்.
நைட்டில்
நைட்டில் அந்த மாதிரி மீன் கறி புளி புளிக்கு போட்டு வாங்கினாங்க.